ஆல்கஹால் போட்ட சென்ட் யூஸ் பண்ணலாமா?
ஆல்கஹால் போட்ட கலந்த சென்ட் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி, ஆல்கஹால் கலந்த சென்ட்டை பொறுத்தவரையிலும் முதல்ல புரிஞ்சுங்க, ஆல்கஹால் சாராயத்தில் கலக்கிற ஆல்கஹால் வேற, சென்ட்டில் கலக்கிற ஆல்கஹால் வேற. இன்னைக்கு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரியும், லேபில் பார்த்தீங்கன்னா போதை ஊட்டக்கூடிய ஆல்கஹால்ங்கிறது வேற, சென்ட்டில் போடக்கூடிய ஆல்கஹால் வேற. என்ன வித்தியாசம்னா, போதை உள்ள ஆல்கஹாலை குடிச்சிங்கன்னா போதை மட்டும்தான் வரும், என்ன ஆகாது, உயிர் போகாது. ஆனால் சென்ட்டில் உள்ள ஆல்கஹால் வந்து பாய்சன். நீங்கள் வாயை போனது ஆப் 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 அடிச்சுன்னா போய் சேர்ந்துருவீங்க. ஏன் இது பாய்சன் இது. ஆனால் அதில் உள்ளது என்ன கிடையாது, குடி குடி டேஸ்டாக இருக்கும், இன்பமாக இருக்கும், அப்படியே வானத்தில் சொர்க்கத்தில் மிதக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி அது தெரியும் கேட்டுறாதீங்க, குடிக்கிறவங்க சொல்றது அது ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ற. ஓஹோ டேஸ்ட் பார்த்துட்டு பாரு, அது நல்லா காப்பாத்துறோம். அப்ப எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அது மெதுவா ஸ்லோ பாய்சன், அது மெதுவா கொல்லும். ஆனா இது உடனடியாக சாகடிச்சிடும். அப்ப இது பாய்சன் ஹயர். அதனால அந்த ஆல்கஹால் வேற, இந்த ஆல்கஹால் வேற. சில பேர் அந்த ஆல்கஹாலும் இதுவும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூடாது, நஜிஸு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு கால் ரெண்டும் ஒரே ஆல்கஹாலா இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆல்கஹால் போதை தரக்கூடிய பொருளை குடிக்கிறதும் ஹராமாக்கிருக்காங்க தவிர அது கை தொட்டா நஜிஸு பட்டா நஜிஸு அப்படின்னு சொல்லவே இல்லை, எங்கேயுமே அதிசயம் கிடையாது. ஸோ அதனால தேவைப்பட்டா நீங்க ஆல்கஹால் உள்ள சென்ட்டை அடிச்சுக்கலாமா, தப்பில்லை, அடிக்கலாம். அது நஜிஸோ ஹராமோ அல்ல. மூட நம்பிக்கைகள், இரவு நேரத்தில் பல்லு துலக்கக்கூடாது, பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, இதெல்லாம் பாட்டி கதை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாட்டிமார்கள் சொல்லக்கூடிய பாட்டி கதை. நைட்டில் முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, நூல் தைக்கக்கூடாது. நூல் தைக்கக்கூடாதுங்கிற அர்த்தம் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் லைட்டு கிடையாது, சின்ன சிம்னி விளக்க வச்சு தான் இருப்பாங்க. சிம்னி விளக்க வச்சு நூல் தைக்கும் போது ஒன்று ஒழுங்காக தைக்க முடியாது, ரெண்டா கையில் குத்தி காயமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சொல்லியிருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைலாம் கிடையாதுங்க. பட் மார்க்கத்தில் அது எந்த தடையும் கிடையாது.